ஒரே ஹேர் ஆயிலில் என்னோடய ஹேர் பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வேணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம மூணு ஸ்டெப்பாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஃபஸ்ட்டு பவுடர்ட் அண்டு ட்ரை இன்க்ரீடியண்ட்டெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாகவும், அடுத்து வந்து ஆயில்ஸ் எல்லாம் செகண்ட் ஸ்டெப்பாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை இலைகளையெல்லாம் வந்து ஆயிலில் சோக் பண்ணி அதை வந்து அந்த சோக் பண்ண ஆயிலை வந்து ஆட் பண்ணுறது மூணு ஸ்டெப்பாகவும் நாம் வந்து இந்த ஹேர் ஆயிலை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். நான் வந்து உங்களுக்கு வீடியோவோட சைட்லேயும் வந்து நான் என்னென்ன பவுடர்ஸ் ஹேர்ப்ஸ் ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பிக்சராக கொடுத்துருக்கேன். அதே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதையும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நாம் இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட் எல்லாம் வந்து ஒரு ஒயிட் கலர் காட்டன் துணி போட்டு நல்லா டை பண்ணி இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் அப்புறம் நல்லெண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் எடுக்கிறீங்கன்னா நல்லெண்ணெய் வந்து அதில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட வந்து நீங்கள் நல்லா வந்து சன்லைட்டில் வந்து சோக் பண்ணணும். இதை வந்து கொதிக்க வைக்கிறதோ அதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்புறம் ஆயிலோட இதெல்லாம் வந்து போயிடும், குட்னஸ் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மீதி சக்கை தான் அந்த மாதிரி இருக்கும், அதையுமே காட்டியிருப்பேன் வீடியோவில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆயில் சோக் பண்ண ஆயிலை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கணும். நான் சும்மா ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் மட்டும் எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் கான்சன்ட்ரேட் தான் பண்ண போகிறோம். இதை வந்து அப்படியே ஹேரில் தேய்க்க முடியாதுங்க. நீங்கள் வந்து கோகோனட் ஆயில் கூட மிக்ஸ் பண்ணி தான் தேய்க்கணும். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆயிலு. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆட் பண்ணிகிட்ருக்கிறது வந்து டீ ட்ரீ டீ ட்ரீ ஆயிலை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எக்ஸ்ட்ராக்ஷன் போட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸீட் ஆயில், ஆளி விதையோட எண்ணெய். அது ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்கும் பாருங்கள். அந்த ஆளி விதை எப்படி ஜெல் வருமோ இந்த எண்ணெயும் கொஞ்சம் அதே மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நாம் இது வந்து தேர்டு ஃபேஸ் ஆயிலோட தேர்ட் ஃபேஸ்க்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு ஆயில்ஸாக எசென்ஷியல் ஆயில் வந்து ரோஸ்மெரி அண்டு லாவெண்டர் யூஸ் பண்ணியிருப்போம். அப்புறம் நெல்லிக்காய் விதையோட எண்ணெய் எடுத்திருப்போம். இது பார்த்திங்கன்னா ஆனியன் சீட் ஆயில். நம்ம ஆனியன் போட்டோம்னா அது பயங்கரமாக ஸ்மெல் வரும். நீங்கள் வந்து வெளியே எண்ணெய் வச்சுட்டு போவீங்கன்னா கூட அந்த ஸ்மெல்லு ரொம்ப நெடி அதிகமாக இருக்கும். அதனால வந்து நாம் தே இது வெங்காய விதையோட எண்ணெய் வாங்கிக்கிறோம். இதுவுமே வெங்காயம் அளவுக்கு ஈக்குவல் பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் விதை எண்ணெய். ஏன்னா இந்த ஆயில் வந்துங்க கெட்டே போகாது. அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி ஃபார்முலேஷன்ஸை யூஸ் பண்ணுறோம். நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், இளநர பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இந்த கான்சன்ட்ரேட் இருக்கும். இதை நீங்கள் ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கடுகு எண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸீட் ஆயிலு, இந்த மாதிரி ஆயில்ஸே கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு ஆயில்ஸ் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக நல்லா கான்சன்ட்ரேட்டடாக தான் இருக்கும். இதை நீங்கள் வந்து ஹண்ட்ரட் எம்எல் ஆயிலை வந்து நீங்கள் எவ்வளோக்கு மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா இது ஒன் is to two ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் கோகோனட் ஆயில் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த ஆயிலை ஹண்ட்ரட் எம்எல் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்படியே தேய்ச்சிங்கன்னா வந்து ரொம்ப கூலிங் ஆகிடும் உடம்பு. அதனால் வந்து இதை ஒன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம், ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாவே நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒன் இயரே யூஸ் பண்ணிக்கலாங்க. கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து இந்த ஆயிலை வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு லைக் போட்டு விட்டு போங்க. Thank you so much. Bye.